வாட்டி வதைக்கிறோமோ, வாட்டி வதைக்கப்படுகிறோமோ, வெயில் நம்மை வாட்டி வதைப்பதை போல வியாதியும் வேதனையும் கடன் பாரமும் சிலருடைய வார்த்தைகளும் செயல்களும் நடவடிக்கைகளும் நம்மை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறதோ, இரவெல்லாம் தூக்கத்தை தொலைத்து அதையே சிந்தித்து கொண்டிருக்கும்படி செய்கிறதோ, நம்மோடு படிக்கிற பணியாற்றுகிற பிள்ளைகளால் நமக்கு துன்பம் வந்து கொண்டிருக்கிறதோ, பெற்றோர் பிள்ளைகளால் பிள்ளைகள் பெற்றோரால் கடினமாய் நடத்தப்படுகிற அனுபவமாய் காணப்படுகிறதோ, ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் முதலாம் வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராய்க்கு பிள்ளை இல்லாதிருந்தது. எகிப்து தேசத்தாலாகிய ஆகாரெனும் பேர் கொண்ட ஒரு அடிமை பெண் இருக்கிறாள். இந்த அடிமை பெண்ணை நமக்கு சந்ததி உண்டாகும்படியாய் வீடு கட்டப்படும்படியாய் ஆபிரகாமுக்கு மறுமனையாட்டியாய் சாராய் கொடுக்கிறாள். இப்பொழுது இந்த ஆகார் கர்ப்பவதியாகிறாள். கர்ப்பவதியானது நிமித்தம் தன் நாச்சியாரை அற்பமாய் எண்ணுகிறாள். நாச்சியாரை சாராயை அற்பமாய் எண்ணுவது தவறான காரியம்தான். இந்த காரியத்தை சுட்டி காண்பிக்கும்படியாய் ஆபிரகாமிடத்திலே இந்த சாராள் கோரிக்கை வைக்கிறாள். உடனே பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாம் சாராயை நோக்கி, இதோ உன் அடிமைப்பெண் உன் கைக்குள் இருக்கிறாள், உன் பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு செய் என்றான். அப்பொழுது சாராய் அவளை கடினமாய் நடத்தினபடியால் அவள் அவளை விட்டு ஓடி போனாள். கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்திரத்திலே சூருக்கு போகிற வழி அருகே நீரூற்றண்டையிலே கண்டு, அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடி போகிறேன் என்றாள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாய் இருக்கும் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பானவர்களே, வாட்டி வதைக்கப்படுகிற இடத்திலே நம்முடைய வேலை ஸ்தலமாய் இருக்கலாம், வியாபாரம் செய்கிற இடமாய் இருக்கலாம், படிக்கிற இடமாய் இருக்கலாம், சமுதாயத்திலே பல்வேறு நிலைகளிலே இருக்கலாம், அதே இடத்திலே தொடரும்படியாய் ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். ஒருவேளை நீங்களும் நானும் யாரால் வாட்டி வதைக்கப்படுகிறோமோ, வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமோ, அதே இடத்திலே நம்முடைய ஓட்டத்தை தொடரும்படியாய் ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். ஏற்ற காலத்தில் தேவன் நம்மை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருக்கும்படியாய் ஒன்று பேதுரு ஐந்து ஆறில் எழுதப்பட்டிருக்கிறதே. இன்றைக்கு நீங்களும் நானும் மற்றவர்களை வாட்டி வதைத்து விடாதபடி அன்புள்ளவர்களாய் அவர்களை நடத்துவோம். நாமும் ஒருவேளை வாட்டி வதைக்கப்படுவோம் என்றால் இன்றைக்கு ஆண்டவர் தருகிற விடுதலையை பெறுவோம்.